வணக்கங்க, இவர் பேர் விக்டர் வேதலிங்கங்க. மன்னார்குடி பெரிய கோயில்ல செக்யூரிட்டியா வேலை பார்க்குறாரு. இவர் எப்போ நம்ம போனை திறந்தாலும் அந்த போன்ல ஒரு பாட்டை போட்டு ரீமிக்ஸ்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இப்ப மன்னார்குடியில நடிப்பு பண்றேன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல வாய்ப்பு கேட்டு போயிருக்காரு. அங்க போய் சிவாஜி மாதிரி நடிக்க தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. நடிச்சிருக்காரு, ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு. எப்படியாவது இவரை காப்பாத்துங்க.
காப்பாத்தாட்டி.
காப்பாத்தலைன்னா மக்களை இவர்கிட்ட காப்பாத்திருங்க. இவர் பேர் விக்டர் வேதலிங்கங்க. மன்னார்குடி பெரிய கோயில்ல செக்யூரிட்டியா வேலை பார்க்குறாரு. இவர் எப்போ நம்ம போனை திறந்தாலும் அந்த போன்ல ஒரு பாட்டை போட்டு ரீமிக்ஸ்ல டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு. இப்ப மன்னார்குடியில நடிப்பு பண்றேன்னு ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. அதுல வாய்ப்பு கேட்டு போயிருக்காரு. அங்க போய் சிவாஜி மாதிரி நடிக்க தெரியுமான்னு கேட்டிருக்காங்க. நடிச்சிருக்காரு, ஒரு பக்கம் இழுத்துக்கிட்டு. எப்படியாவது இவரை காப்பாத்துங்க.
காப்பாத்தாட்டி.
காப்பாத்தலைன்னா மக்களை இவர்கிட்ட இருந்து காப்பாத்திருங்க.